வணக்கம் அன்புள்ளங்களே. இந்த பாருங்க, நானே வீடியோ எடுக்க வந்துட்டு இதில் இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி கொண்டு இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுவோம்னு சொல்லி போட்டு இதில் வந்துட்டு ஏறி படுத்துருக்குறேன். இதே மாதிரி இந்த வீடு வேண்டி வார நீங்கள் வடிவாக நல்லா ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய இடங்கள் இருக்குது. பாருங்கோ, நல்ல ஒரு வீடு ஒன்று வந்திருக்குது. நல்ல வடிவாக வேலை செய்து வச்சிருக்கிறோம். இந்த வீடு வந்து கூடுதலாக எல்லோரும் நீங்கள் கேட்குற விஷயம் வந்து இந்த வீட்டுக்கு டேக்ஸ் ஃபோன்சியர் எவ்வளோ வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த டேக்ஸ் ஃபோன்சியர் வந்து இந்த வீட்டுக்கு 1150 ரூபா வருது. டேக்ஸ் ஃபோன்சியர் 1150 ரூபா வருது. வீட்டுண்ட வந்து மெட்கரே பார்த்தீங்கன்னு சொன்னால் 149 மெட்கரே வீடு. இடம் வந்து மர்டிசேன்னு சொல்லி 36 220. மர்டிசே கோட் போஸ்டல் வந்து 36 220. Si vous voulez plus d'informations en français, appelez 07 81 52 95 54 ou 06 50 46 28 33. Vous voulez plus d'informations en français, vous appelez ce numéro. 5 pièces வீடு, நல்ல ஒரு வீடு, நல்ல ஒரு வாய்ப்பு. தவற விடாமலுக்கு தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு பிடிச்ச நீங்கள் உடனே தொடர்பு கொள்ளுங்க. வாங்க, அப்படியே தொடர்ந்து வீட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். உள்ளே வந்து பாருங்க. அப்படியே வெளியே பாருங்க வீட்டை. நல்லா இருக்குது, நல்ல அமைப்பாக இருக்கிற வீடு. பாருங்க, மேலுக்கு ரூமுக்குள்ள வந்து மேலே வந்து ஜன்னல் போட்டிருக்குது. வீடு வெளி அமைப்பை பாருங்க, காணியை பாருங்க. மொத்தம் வந்து காணி வந்து 1470 மெட்கரே. காணி வந்து 1470 மெட்கரே. பார்த்தீங்கன்னு நான் இந்த வீடியோவில் முடிஞ்ச வரைக்கும் கூடுதலான விவரங்களை நான் எழுதி வச்சுக்கொண்டே நான் மறக்காமல் சொல்லணுன்றக்காண்டி உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் நிறைய பேர் நீங்கள் வந்து வீடியோவை முழுமையாக பார்க்குறதுக்கு இடையிலேயே என்கிட்ட ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து ஃபோனில் கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும்னு நினைக்கிறீங்க. அதை விட முழுமையான வீடியோவை பார்த்துட்டு அதில் இல்லாத விவரங்களை வந்து என்னிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்கோ. நான் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவில் எல்லா விவரங்களையும் சொல்கிறதுக்கு முயற்சிக்கிறேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு நான் ஃபோனில் கூட சொல்கிறேன். ஆனால் நீங்கள் முழுமையாக வீடியோவை பார்த்துட்டு அதுக்கு பிறகு என்னோட தொடர்பு கொண்டு கேளுங்க. இது வந்து 5 PS வீடு.
149 mètres carrés, Martizay, code postal வந்து 36220. இந்த வீட்டின் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் சுற்றி பார்த்தா பிறகு நான் இந்த வீட்டின் விலையை நான் இந்த வீடியோவில் சொல்லுவேன். நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நிறைய பேர் நீங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு இடையிலேயே நான் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு லிங்க் வந்தோடனே இல்லைன்னா யூடியூப்பில் வீடியோ வந்தோடனே பார்த்துட்டு எனக்கு உடனே ஃபோன் பண்ணுறீங்க. முழுமையாக பாருங்கோ. பார்த்த இறுதியில் வந்து நான் வீட்டின் விலை கூட சொல்லுவேன். அதை விட மேலதிக விவரம் வேணும்னு என்னோட தொடர்பு கொண்டு கேளுங்க. வாங்கோ பார்ப்போம். நீங்கள் எப்படி வந்து இந்த வழியாலேயும் வந்து உள்ளுக்கு போகலாம், இல்லைன்னு சொன்னால் வீட்டுக்கு உள்ளே வாரத்துக்கு அப்படி அதை காட்டுங்க. அந்த வழியால் வந்து அதுக்குள்ளாலேயும் வந்து உள்ளே போகக்கூடிய வாசல் இருக்குது. இந்த நாங்கள் அதால் அந்த வழியாலேயே வருவோம். நீங்கள் வாகனத்தில் வாரீங்கன்னு சொன்னால் இந்த வாகனத்தில் உள்ள வந்து முன்னுக்கே வந்து இந்த வீட்டுக்கு வந்து பொக்ஸ் கராஜ் இருக்குது. 3 வாகனம் விடக்கூடிய பொக்ஸ் கராஜ் இருக்குது. நீங்கள் 3 வாகனத்தை விடலாம். 3 வாகனத்தை விட்டு பூட்டி விடக்கூடிய மாதிரி கதவு வந்து இருக்குது. இது வந்து ரிமோட்ல வந்து பூட்டுற மாதிரியான கதவு. மோட்டர்ல வந்து வேலை செய்து ரிமோட்ல நீங்கள் பூட்டி துறக்கலாம். இந்த 2 கராஜுக்கும் அங்கால வந்து மரத்திலான கதவு இருக்குது. 3 வாகனம் விடக்கூடிய கராஜ் இருக்குது. அதை விட வெளியிலே நீங்கள் வாகனங்கள் விடலாம். வாங்கோ பிள்ளைகள் வடிவா விளையாடுறதுக்கு கொள்றதுக்கு ரொம்பவும் எல்லாம் இருக்குது. சின்னாக்கள்ல பெரியாக்கள் நீங்க வந்தா வடிவா ஊஞ்சால் ஆடலாம். பிள்ளைகளுக்கு போல் விளையாடுறதுக்கு வெட்டி வச்சிருக்கோம். இதே போல நீங்களும் பிள்ளைகள் விளையாடுறதுக்கான அமைப்புகள் செய்யக்கூடிய நிறைய தாராளமான இடம் உள்ள ஒரு வீடு உண்டு. இப்படியே வாங்கோ. வீட்டுக்குள்ள போறதுக்கு வாகனத்தை விட்டுட்டு போறதுக்கு வீட்டுக்கு போறதுக்கு நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா தள்ளி போட்டு நல்லா செய்து வச்சுக்கிறோம். இப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் வெளியிலேயே இந்த சம்மருக்கு நல்ல வடிவாக என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி செய்து வச்சுக்கிறோம். நீங்களும் அதே மாதிரி செய்யலாம். இந்த வாசல் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வாசல் வந்து குசினிகளால் வருது. வெளியில உள்ள போறதானே வெளியில வரணும்னு சொன்னாலும் குசினிகளால் பாய்க்கலாம். வீட்டுக்குள்ள போறதுக்கு இங்கால இருக்கு வாசல். வாங்க உங்களுக்கு.
பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூம் ஒன்று இருக்குது, ஃபேமிலி ரூம் ஒன்று. நல்ல பெரிய ரூம், நல்ல பெரிய வித்திரின் போட்டு வச்சுக்கணும். இதில் கதவும் இருக்குது அந்த வித்திரினோட சேர்ந்து. அதோட சேர்ந்து ஒரு டூஷும் இருக்காங்க. அதை அப்படியே உள்ளே போய் எல்லாத்தையும் பார்ப்போம். அவங்க உள்ளே போயிட்டு இந்த இப்படியே உள்ளே வந்தீங்கன்னு வச்சுன்னா உங்களுக்கு சப்பாத்தி செருப்பு ஷூக்கள் ஜாக்கெட்டுகள் அது எல்லாம் வைக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு அக்கௌண்ட்ஸ்மௌண்ட் இருக்குது. நல்ல பிளக்கா ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து இதுக்குள்ள வச்சுட்டு எல்லாத்தையும் இது பண்ணலாம். இது நீங்கள் வேணுமென்று அப்புறம் நீங்கள் கதவு போட்டு மூடலாம் மூடலாம் கொள்ளலாம். ஆனால் அவை வந்து ரீடோ போட்டு மூடி பாவிக்கணும். நீங்கள் வேணுமென்று கதவு போடுறோன்னா கூட போடலாம். நல்ல ஒரு பெரிய இடம் ஒன்று இருக்குது. இப்படி எங்கெல்லாம் வந்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து சால்வி ஹோல் இருக்குது. நல்ல பெரிய ஹோல். இதுலேயும் ஒரு மேசை போட்டு வச்சுக்கணும். நீங்கள் இந்த மேசையை வந்து ஒன்று சைடாக போட்டு கிணப்பையை வந்து நல்லா கிட்ட எடுத்து வச்சுக்கலாம். அவன் வந்து கிணப்பையை கிட்ட வச்சு டிவி கிட்ட வச்சு பார்க்கணும் கூட நல்லா நிறைய இடம் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு அரேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். ஆனால் அந்த கிணப்பை வந்து கிட்ட வச்சுக்கணும். இது வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட கூக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றி செய்யக்கூடியதான். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பாசிபிலிட்டியே இருக்குது. இங்கே வந்து குளிர் நேரத்தில் வந்து ஷோஃபாஷுக்கு இந்த இதுவும் இருக்குது. ஷோஃபாஷ் இந்த செமினியில் போட்டு எரித்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் இன்னொரு ஷோஃபா சிஸ்டம் இருக்குது. அதுவும் புவா தான். அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுடுதண்ணியில் நெருப்பில் எரித்து சுடுதண்ணியில் வந்து வீடு ஃபுல்லாக வந்து கீட்டாகிற மாதிரி சிஸ்டமும் இருக்குது. இந்த அதுக்கான பைப் லைன் தான் இதில் போகுது. அதை இதை மறைக்காமல் அப்படியே வச்சிருக்கணும். போலுக்குள்ள இது வந்து உங்களுக்கு மறைச்சி செய்யணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு மறைப்பொண்ணை செய்து விடலாம். இப்படியே அவங்க கீழே இருக்கிற இந்த ரூமையும் பார்த்துக்கொண்டு பெரிய ஃபேமிலி ரூம் ஒன்று இருக்குது. அந்த ரூமை பார்த்துக்கொண்டு அப்படியே அங்கே மற்ற இடங்களை பார்ப்போம். இந்த பெரிய ஃபேமிலி ரூம் ஒன்று இருக்குது. இது வந்து இந்த வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ வந்து அவளுக்காண்டி திருத்த வேலை செய்து கொண்டிருந்தவர். அவர் வீட்டு உரிமையாளருக்கு வந்து வேறு இடத்துக்கு மாறி வேலை இதாக போகிறதால இந்த வீடை வந்து இப்போ வந்து விற்கிறோம். மற்றபடி வந்து வீடெல்லாம் நல்லா செய்த வீடு. இந்த இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வயர்கள் இருக்குது, லைட்டுகள் இருக்கு. அந்த எங்கள் அம்மா வந்து எல்லாம் ரெண்டு அவைகளுக்காக செய்தது. ஒரு திடீரென்று ஒரு வேலை இடத்துல வேலை மாற்றம் கொண்டு வரதால அவ இதை கொடுத்துட்டு போகிற இடத்துல அங்கே அப்படியே செட்டில் ஆகிறதுக்காண்டி இந்த இடத்த வந்து கொடுக்கணும். நான் இந்த ரூமோட சேர்ந்து இதுக்கு ஒரு டூஷன் இருக்குது.
இந்த அப்படியே இந்த இதுக்குள்ளால பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்காரர்லாம் அந்த இருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னா வீட்டுக்காரெல்லாம் தெரியும். வீட்டுக்காரர் வீட்டில் இருக்கணும். நீங்களும் இதே மாதிரி இது வந்து ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய இடம் தான். எல்லாரும் வீட்டுக்காரர் இவ தான் வீட்டுக்காரர் இருக்கணும். என்னோட சேர்ந்து வேலை செய்கிறவா தான் மெகலி என்றவா நான் நினைக்கிறா. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கோயிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா இது மேலே உள்ள ரூம்களுக்கான படி போகுது. நாங்கள் அப்படியே கீழே வந்து குசினியை பார்த்து கொண்டு இல்லையா மேலே போய் பார்த்துட்டு வந்து கீழே குசினியை பார்ப்போம். வாங்கோ. நீங்கள் மேலே ஏறி வேற இங்கே படிக்கிங்க. அதில் வந்து இந்த மேலே வந்து ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குது. நம்ம இந்த டாய்லெட்டை காட்டணும். இப்படியே அங்கால சைட்லேயும் இந்த இதுக்குள்ளே வந்து இடம் இருக்குது. நீங்கள் பொறுப்புகளை வச்சு எடுக்கிற மாதிரி. இப்போ அவையில் பார்த்தீங்கன்னு இங்கேயும் வந்து எல்லாம் கார்ட்போர்ட் பெட்டிகளோட சாமான்கள் அப்படியே பஜார் மாதிரி இருக்குது. என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா அதில் வீடு மாறுறதுக்காண்டி எல்லாம் ஒழுங்கு பண்ணி கொண்டிருக்கிறதால இங்கே மேலேயே வந்து என்னோட டூஷ் ஒன்று இருக்குது. இதுக்குள்ள ஒரு லவ் ஒன்று இருக்குது. அதை காட்டுங்க. சில வீடுகள் பார்த்தீங்கன்னு எல்லாம் படி அரேஞ்ச் பண்ணி வச்சிருப்பினோம். இந்த வீடு பிள்ளைகள் இருக்கணும். பிள்ளைகள் இருக்கிறதால பிள்ளைகள் இந்த அம்மா ஏற்கனவே வேலை மாற்றத்தால வேறு இடத்துக்கு மாறி போயிட்டா. இப்போ அதே இடத்துக்கு தான் அப்பாவும் மாறிக்கொண்டு போகிறதால எல்லாருக்கும் சரி வந்தோடனே இந்த வீட்டை குடிக்கணும். இந்த பிள்ளைகள் ரூம் மேலே கீழே கட்டில் போட்டிருக்கணும். இது வந்து பிள்ளைகள் ரூம். இந்த இதை வந்து இன்னொரு ரூம் உண்டு. இதுவும் பிள்ளைகள் ரூம் தான். அவையில் பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள்ன்றதால ரூமை வந்து சின்னதாகி செய்து பிள்ளைகளுக்கு தனித்தனி ரூம் மாதிரி செய்து வச்சுக்கணும். நீங்கள் வேணுமென்று சொல்லிச்சுனால் இந்த ரூமை பக்கத்து ரூமையும் இந்த ரூமையும் வந்து ஒரு ரூமா பெரிய ரூமா செய்யணும்னு இந்த சுவரை வந்து எடுக்கலாம். நீங்கள் இந்த சுவரை எடுத்து விட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த ரூம் இந்த ரூமும் சேர்ந்து ஒரு பெரிய ரூம் மாதிரி இருக்கும். அதை வந்து பிள்ளைகள் கூட வேண்டிய சின்னதாக செய்து ரூமாக செய்து வச்சிருக்கணும். நீங்கள் அப்படியும் பாவிக்கலாம். இல்லைன்னு சொன்னால் அந்த நடுவில் சுவரை எடுத்து விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பெரிய ரூமாக இருக்கும். இது ஒரு பெரிய ரூம் மாதிரி இருக்கும்.
பார்த்தீங்கன்னு ஒவ்வொரு ரூமுகளுக்கும் வந்து எல்லாத்துக்குமே கதவு இருக்குது. எல்லா கதவுகளையும் பூட்டி பாவிக்கலாம். இந்த டூஷுக்கு இந்த கதவு அப்படியே தான் இந்த கதவையும் பூட்டிட்டு வாங்க. அப்படி இங்கே இந்த இங்கே பார்த்தீங்கன்னு இங்கே இன்னொரு ரூம் ஒன்று இருக்குது. இது மகன்காரர் இருக்கார். நீல கலரில் செய்து வச்சுக்கணும். அங்கால பொம்பளை பிள்ளைகள் இருக்கால வியோலை கலரில் இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னு இது மகன்காரன் இருக்கார். இந்த ரூம் இப்படி படியாக வந்தீங்கன்னு சொன்னால் அந்த சைடில் 3 ரூமும் டாய்லெட் டூஷ் இருக்குது. இங்கால வந்து ஒரு பெரிய ரூம் ஒன்று இருக்குது. அப்படியே மாதிரி வச்சு பாவிக்கணும் இந்த ரூமுக்குள்ள. அதில் வந்து ஒரு லீயும் போட்டிருக்குது. நீங்கள் வந்து உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பாவிக்கலாம். இந்த இங்கே வந்து ரஸ்ஸிங் இருக்குது. இங்கே உடுப்புகளுக்கு வந்து தனியாக கபர்ட் வச்சு செப்பரேட் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ காட்டுங்க தம்பி இருக்கா இங்கே உங்களுக்கு வடிவம். இந்த இங்கே பெரிய இடம் இருக்குது. நீங்கள் உடுப்புகள் வச்சு எடுக்கக்குள்ள எல்லா ரஸ்ஸிங் ஒன்று இருக்குது. அப்படியே இந்த ரூமோடைய சேர்ந்தே வந்து பார்த்தீங்கன்னு இங்கே வந்து டூஷும் இருக்குது. டூஷ் ஹெவியே இருக்குது. லபபோ இருக்குது. டூஷ் லபபோ இருக்குது. இந்த டூஷ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மாற்றி செய்ய நம்ம இந்த இதுக்காக மாற்றி செய்ததால் எதுவும் சில இதுகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வேலை செய்தபடி இதுகள் இருக்கிறது காரணம் வேண்டாம். செய்து கொண்டிருந்த வேலைக்காண்டி இப்போ அவருக்கும் வேலை மாறி வந்தோன்னு உடனே போகிறதால இன்னும் வேலையில் முடிக்கல. ஆனால் அவ இப்போ கொடுக்குறதுக்கு இடையில இதெல்லாம் முடிச்சு தான் தெரிவினம். இந்த தூஷுக்கு அந்த பைப்புகள் எல்லாம் வேண்டி வச்சிருக்க. இன்னும் பூட்டி முடிக்கல. நாங்கள் இப்போ வீடியோ எடுக்கிற டைமில் என்னச்சுன்னா அவைகளுக்கும் திடீர் ஒரு இது மாற்றம் பண்ணுறதால எங்களையும் கேட்டால் போல நாங்கள் வந்து இப்போ எடுத்து இந்த வீடியோ எடுத்து போடுறோம் பாருங்கோ. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுவர்களை பாருங்க. எல்லாம் வந்து நல்ல அகலமான சுவர்கள். இங்கே இந்த வெளிச்சுவரை பாருங்க. வெளிச்சுவரன்ற அகலத்தை பாருங்க. நல்ல அகலமான சுவர்கள்.
அப்படியே திரும்பி காட்டுவோம். ஹோல் அளவு நல்ல பெரிய ஹோல் பாருங்க. பிளாட்ஃபார்ம் எல்லாம் பாருங்க, மேலே வேலை எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. இந்த இப்படியே வந்தால் இதுக்குள்ள வந்து ஒரு டாய்லெட் இருக்குது. அதோடு சேர்ந்து சின்னதாக ஒரு லஃபோ இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னு குசினி. குசினியை பாருங்க. குசினி வந்து எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்க. குசினி நல்ல ஒரு பெரிய குசினி. குசினி சமையலுக்குள்ள நானும் கொஞ்சம் விரும்பி செய்கிறதால கொள்றதால இப்படியான ஒரு குசினியை, பெரிய குசினியை பார்த்தாலே ஒரு ஆசையாக இருக்கும். இப்போ இந்த வீடியோக்களை பார்த்துட்டு நிறைய அக்காக்கள்லாம் ஃபோன் பண்ணுற நீங்கள் பாருங்கோ, குசினிகளை நீங்கள்லாம் கூட நேரம் நின்று மினக்கப்படுறது. குசினி பாருங்க அவ்வளவு குட்டி வீதியாக நல்ல பெரிய குசினியாக இருக்குன்னு சொல்லி. இந்த குசினிக்கு வந்து சமைக்கவே ஒரு ஆசை வரக்கூடிய மாதிரியான ஒரு நல்ல விட்டு வீதியான நல்ல வெளிச்சமான குசினி பாருங்க. இந்த வழியில ஜன்னலை பாருங்க, குசினியால் வழியில போகிறதுக்கான கதவு. இங்காலேயும் ஒரு ஜன்னல் ஒன்று இருக்குது பாருங்க, அப்படியே வழியில சென்றதுக்கு. மற்றது உங்களோட சமையல் பொருட்கள் பாத்திரங்கள் வச்சு எடுக்கிறது கொள்றதுக்கான நல்ல ஒரு பெரிய பிளக்கார் இருக்குது. ரெண்டு பிளக்கார் இருக்குது. இந்த சைடும் அந்த சைடும் ஒரு பெரிய பிளக்கார் இருக்குது. பிளக்கார்ன்ற உள்ள அகலத்தை பார்க்கணும்னு சொன்னா இந்த இவ்வளவு வரைக்கும் அகலத்துக்கு இருக்குது பிளக்கார் உங்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வெளியிலேயும் வந்து மேசை போட்டிருக்கணும். வெளியில தம்பி காட்டுங்க. வெளியிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா மேசை போட்டிருக்கணும் கொள்ளினம். இந்த உள்ளுக்கு இங்கே திரும்ப இது உள்ளுக்கு வந்து இப்போ குளி நேரத்தில் இருந்து சாப்பிட்றா கொடுக்குறா வந்து குசினிக்குள்ளேயே இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இந்த சிஸ்டம் செய்ய வச்சுக்கணும். பிளக் எலக்ட்ரிக் தான் வந்து சமையல் அடுப்பு. அப்படியே இதுல இருந்து நீங்கள் எங்கேயாவது தோசை சுட்டு கொடுக்க கொடுக்க பிள்ளைகள் வீட்டுக்காரர் நாட்டுக்காரர் வந்து சுட்டு கொடுக்க கொடுக்க சாப்பிடணுச்சுன்னா நீங்கள் அதில் இருக்க இருத்தி வச்சுட்டு இப்படியே சுட்டு சுட்டு அப்படியே மேலே கொடுக்க வேண்டியதான் சாப்பிட்றதுக்கு. நல்ல ஒரு அன்பான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பான ஒரு குசினி பாருங்க. எல்லாமே வந்து அதை எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கணும். இந்த ஃபோன் நல்ல மைக்ரோவன் எல்லாமே வந்து அதை எடுக்க மாட்டோம், அப்படியே விடுறேன்னு சொல்லியிருக்கணும்.
நல்ல ஒரு சந்தர்ப்பம், நல்ல ஒரு வாய்ப்பு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சோஃபாஸ் வந்து எல்லா இடத்துக்கும் வந்து சோஃபாஸ் வருது. சோஃபாஸ் வந்து அதான் விறகு போட்டு எரிச்சு வர சிஸ்டம் வந்து ஹீட்டாகி வரும். ஒருக்கா வந்து நீங்கள் ஃபுல் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் விறகு வந்து ஒரு நாளைக்கு ஃபுல்லாக எரிஞ்சு நீங்கள் அடுத்த நாள் ஃபில் பண்ணலாம். உங்களை வந்து இந்த சிஸ்டம் வந்து நல்ல எக்கனாமிக்கானது. உங்களுக்கு வருஷத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1000 ரூபாய்க்கு உள்ளே தான் இந்த வீடு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு சோஃபாஸுக்கு இது பண்ணுறதுக்கு ஒரு வருஷத்துக்கே நீங்கள் விறகு வேண்ட வேண்டி வரும். நல்ல ஒரு எக்கனாமிக்கானது இந்த சிஸ்டம். அதுதான் இப்போ கூடுதலாக எல்லாரும் விரும்பி செய்யணும். இந்த இது வந்து நம்மளா வந்து சோதியாரில் போட்டாலும் சுதனி ஹீட்டாகி வந்து வர சோஃபா தான் அந்த சோஃபா. இது வந்து விறகுல எரிச்சு வர சிஸ்டத்தில் செய்து வச்சுங்க. உங்களுக்கு இப்படியே வழியில் வந்தீங்கன்னு சொன்னா பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு சொன்னேன், விறகு போட்டு எரிச்சு தான் வந்து சோஃபாஸ் வந்து சோதியார் மாதிரி உங்களுக்கு வெளியில் உள்ளே எல்லாம் வந்து ராடியேட்டருக்கு சோதியாரில் வந்து ஹீட் ஆகிற மாதிரி அது வந்து சோதியாரில் வந்து கேஸில் வந்து எரிஞ்சு தண்ணி ஹீட்டாகி வந்து உங்களுக்கு வீட்டுக்கு வந்து ஹீட் ஆகுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சிஸ்டம் வந்து நெருப்பில் விறகு போட்டு எரிச்சு வருது. அது கேஸில் நெருப்பு எரிஞ்சு வருது, இது வந்து விறகு போட்டு எரிச்சு வருது. இந்த சிஸ்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உள்ளதான் வந்து நார்மலாக வந்து விறகு போட்டு ஃபுல் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் விறகு போட்டால் இப்போ குளிர் இல்லாத நேரம் கொண்டபடியால் அது போட இல்லை. இல்லைன்னு சொன்னால் இந்த இதுக்குள்ள விறகு போட்டு ஃபில் பண்ணி போட்டு விட்டால் இந்த டேங்க் தான். இந்த டேங்க் வந்து ஃபுல்லாக வந்து ஹீட் ஆகி தண்ணி ஹீட் ஆகி இந்த பைப் லைனுக்களால் உங்களுக்கு சோஃபாஸ் எல்லாத்துக்கும் வருது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பேலன்ஸ் சோத் வச்சிருக்கிறோம். இது வந்து டூஷுக்காண்டி வச்சிருக்கிறோம். அது வந்து கூடுதலாக வந்து சோஃபாஸ் வந்து பாவிக்கிற இல்லை, கொள்கிற இல்லை. கொஞ்சம் குளிர் ரெண்டாக கொண்டா சோஃபாஸ் பாவிக்க மாட்டோம். அந்த டைமெல்லாம் இது கொடுத்துற இல்லை. அப்போ அதால் வந்து அதை டூஷுகளுக்கெல்லாம் வந்து பேலன்ஸ் சோத் தான் பூட்டி வச்சுக்கிறோம். நீங்கள் வந்து சோஃபாஸுக்கு வந்து இந்த இதை பாவிக்கலாம். அப்படியே நீங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுன்னா இந்த இடம் வந்து ஃபுல்லாக வந்து அது வந்து அங்கால போட்டு இருக்கிற விறகுகள் வந்து வேண்டி வேண்டி அடுக்கிறதா இந்த இடம். விறகு அடுக்கிறதுக்கான இடம் தான் இந்த இடம். நீங்கள் விறகு கொண்டு வரதுக்கு முன்னால் வந்து தூக்கி கொண்டு வரணும் இல்லை. இந்த அளவு ஒரு ரோட் இருக்குது. இந்த ரோட்டால் இந்த கேட்டுக்களாலேயே கொண்டு இதெல்லாம் கொள்ளலாம். இதுக்களாலேயும் வந்து நீங்கள் வாகனம் உள்ள விடலாம் கொள்ளலாம். ஆனால் அவை வந்து அந்த இடத்த பாவிச்சு பின்னால் நல்ல வசதியாக வச்சிருக்கணும். இந்த ரோட்டு வழியும் இருக்குது. இந்த ரோட்டால் வந்து நீங்கள் இதுகளுக்குள்ள விறகுகள் வைக்கிறது கொள்றதுக்கு பாய்க்கக்கூடிய மாதிரியான ஒரு இடம். நல்ல ஒரு இடம் பாருங்கோ. தம்பி அப்படியே சுற்றி காட்டுங்க, அப்படியே மேலே வீடெல்லாம் காட்டுங்க. C'est quoi, celui-là, c'est Olivier, c'est ça?
Oui, tout à fait. Il y a un olivier ici, et de l'autre côté, il y a le grand, c'est un cerisier, et il y a un poirier également.
இந்த
Et il y a plein de pruniers tout au long de la maison.
பார்த்தீங்கன்னா இது வந்து ஒலிவ் மரம் வந்து இது வந்து கருப்பு ஒலிவ் வந்து
Ah non?
அதுபோல் அங்கால வந்து புவார் மரம் இருக்குது, ஷெரீஷ் மரம் இருக்குது, துணியே இருக்குது. இந்த வீட்டுக்குள்ளே வந்து பல மரங்களும் இந்த காணிகளுக்கு நிற்கிது. பாருங்க கம்பி இருக்கா அப்படியே சுற்றி இந்த காணிகளுக்கு வழியாக காட்டிட்டு வாங்க.
Ah oui. Non, mais tu la laisses comme ça.
நீங்கள் காணின்ற அளவு பார்க்கணும்னு சொல்லி சொன்னால் காணின்ற அளவு இந்த அப்படியே வேலியோட வருது, வேலியோட வருது. அப்படியே அங்கே வந்து முன்னுக்கு கேஷ் பாக்ஸு தாண்டி அந்த சைடில் வாசல் அப்படியே அங்கால சைடில் இருக்குது. இந்த ஷெரீஸ் மரம், புவார் மரம், குருண் மரம் எல்லாம் அங்கே நிற்குது. அந்த அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயும் வந்து ஒரு ஒலி மரம் நிற்குது இஞ்சால சைடும். அப்படியே ஜூம் பண்ணி அந்த எல்லையை காட்டுங்க. முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல திரங்கீல் வந்து தோட்டம் தான், ஆக்கள்கிட்ட எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லை. அதுக்காண்டி ஃபுல்லாகவே வந்து இது பக்கத்தில் வீடுகளில் நினைக்காங்க. இந்த சைட் வந்து வீடுகள் இருக்குது. ரோட்டோட வந்து இந்த ரோட்டோட வீடுகள் இருக்குது. அப்படி இஞ்சாலே தம்பி காட்டுங்க. இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் எல்லாம் இருக்குது. அப்படியே நீங்கள் இந்த ரோட்டால் போனீங்கன்னு சொல்லிச்சுன்னா இதில் ஒரு 4-5 நிமிஷம் நட தூரத்தில் வந்து லீசைக்கு புள்ளிகளை வந்து ஏற்றிட்டு போகிற பஸ் இருக்குது. அங்கால வந்து உங்களுக்கு கடைகள், ரெஸ்டாரண்ட்டுகள் எல்லாம் வந்து அதெல்லாம் இருக்கு. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் தூரத்துக்குள்ள எல்லாமே இருக்குது, நடந்து போகக்கூடிய மாதிரியான இடம். பாருங்கோ, பிடிச்சிருக்கார்கள் தொடர்பு கொள்ளுங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதான் இப்போ மேலதிகானமான இன்னும் விவரங்களை நான் அவையிட்ட கேட்டு உங்களுக்கு இதுலேயே தாரேன். நான் டெலிஃபோனில் நீங்கள் கேட்டு என்றதுக்கும் இது உங்களுக்கு இன்னும் சுகமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியாவில் வந்து ஒரு சூப்பர் இருக்குது, பக்தபா இருக்குது, ப்ளோன்ஷரி இருக்குது. அதை விட 3 டெப்போ பான் வந்து வைக்கிற டெப்போ பான் இருக்குது, ஹோட்டல் இருக்குது, அதாவது லாப்போஸ் இருக்குது, எக்கோல் வந்து மெட்டர்னல் ப்ரீமியர் வந்து சேர்ந்து வரைக்கும் இருக்குது. அதை விட வந்து பிள்ளைகள் நீங்கள் காலேஜுக்கு போகிற பிள்ளைகள்னு சொல்லி சொன்னால் இதில் இருந்து ஒரு 10 நிமிஷ தூரத்தில் காலேஜுக்கு போகலாம். காலேஜ் வந்து பக்கத்தில் இருக்குது, 10 நிமிஷ தூரத்தில். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து பஸ் வந்து இந்த ஏரியாக்குள்ளே வந்து உள்ள எல்லா இடங்கள்லையும் வந்து ஆக்களை அப்படியே ஏற்றிட்டு போகும். நீங்கள் வந்து பஸ்ஸில் போயிட்டு போவா, நீங்கள் வந்து பஸ்ஸில் வந்து பிள்ளைகளை அனுப்பலாம். நீங்கள்லாம் கொண்டு விடணுமென்றதில்லை. பஸ் வந்து இங்கே வந்து காலேஜுக்கு போகிற பிள்ளைகளுக்கு வருது, வீடுக்கு முன்னாலேயே வந்து வரும். அப்படி இல்லை லீசைன்னு சொல்லி சொன்னால் லீசைக்கு கூட பஸ் வந்து கூட்டிகிட்டு போயினோம். பஸ்ஸில் வந்து போகிறோன்னு சொல்லி சொன்னால் பஸ் வந்து இங்கே வந்து இந்த ஏரியாவுக்குரிய ஒரு இடத்துல மட்டும் அந்த இடத்துல போய் நின்று பஸ் எடுத்து போகணும். அதே இடத்துக்கு திரும்ப வந்து பிள்ளைகள் பள்ளி லீசே முடிய வரலாம். காலேஜுக்கு வந்து வீட்டுக்கு முன்னாலே பஸ்ஸுகள் வந்து போகுது. லீசேக்கு போகிறோண்டா மட்டும் நீங்கள் இந்த ஏரியாவில் ஒரு இடம் இருக்குது, அந்த ஒரு இடத்துல வந்து எல்லா பிள்ளைகளும் பெருவினம். அந்த இடத்துல இருந்து பஸ் கூட்டிகிட்டு போயிட்டு லீசேக்கு லீசே முடிய கொண்டு வந்து அதே இடத்துல பிள்ளைகளை விடுவினம். இப்போ இந்த வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துக்கு நடந்து போகிறோன்னா ஒரு 5 நிமிஷ தூரம் நடந்து போய் அதுலேருந்து பஸ் எடுக்கும் லீசேக்கு. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 15-20 நிமிஷ தூரங்களில் இதில் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சிட்டிகள் இருக்குது. இது வந்து ஒரு சின்ன சிட்டி தான். இந்த சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்துலேயே இருக்குது. மற்ற கொஞ்சம் பெரிய பெரிய சிட்டிகள் 20 நிமிஷம் 30 நிமிஷம் தூரங்களில் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் லீசே காலேஜில் இருக்க வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சிட்டிகள் தான். ஏதாவது மேலதிக விவரம் வேணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் முழுமையாக வீடியோவை பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்க.
அப்போ ஊஞ்சல் ஆடுறேன்.
அப்பா ஊஞ்சல் ஆடுறாடோட காட்ட போயிடல.
இப்போ அக்கா தான் பண்ண அப்புறம் சொல்கிறாரு ஐயா. இடத்த பார்த்து.
அப்படியே அப்படியே வீட்டோட சேர்த்து எடுக்க அப்படியே.
அதான் வீட்டை பார்த்துட்டு அக்கா தான் பண்ண போகிறான் ஐயா.
அக்கா பார்க்குற வீடு இல்லாத நான் வந்து காட்டுற வீடு இல்லாத அக்கா வீட்டை போறேன்னா நான் எங்கே போறேன்?